Welcome to Masani Amman real estate. நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒன்றரை ஏக்கர் உள்ள சூப்பரான ஒரு தென்னந்தோப்பு நம்ம பார்க்குறோங்க. வீடியோவில் பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடை வந்து பிஏபி வாய்க்காலுங்க. காடு வந்து பார்த்திங்கன்னா காடு ஸ்டார்டிங்லேயே வந்து பிஏபி தண்ணி நமக்கு வந்து தலைமடையாக அமைஞ்சிருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் காடு முழுவதும் பாயிற மாதிரி அமைஞ்சிருக்குது. இந்த ஒன்றரை ஏக்கருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வாரத்தில் சரிப்பகுதி கூட்டு கிணறு கூட்டு ஃப்ரீ சீரிஸாக வந்துருதுங்க. அதுபோக வந்து பார்த்திங்கன்னா செப்பரேட்டாக ஒரு போரும் வந்து ஜலமூலையில் போட்டிருக்காங்க. அது வந்து சப்பு தான் போட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக வந்து மூணு ஏக்கருங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா அண்ணந்தம்பி பாகம் அதில் வந்து ஒன்றரை ஏக்கர் மட்டும் கொடுக்குறாங்க. சரிபகுதி கூட்டு கிணறு கூட்டு ஃப்ரீ சீரிஸாக வந்துடுது. கிணறும் பார்த்திங்கன்னா கரெக்டாக ஜலமூலையும் வந்து அமைஞ்சிருக்குதுங்க. நீட்டான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். வடக்கு சரிவான காடுங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ரெக்டாங்கிள் ஷேப்பில் கொஞ்சம் உள்ளே போய் அப்படியே ஜலமூலை வந்து இழுக்கிற மாதிரி பக்கா வாஸ்துக்கு இருக்கக்கூடிய ஒன்றரை ஏக்கர் தோப்பு தான் நம்ம பார்க்குறோம். இந்த லேண்ட் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி டு ஆலியார் ரோடுங்க. அந்த ஆலியார் ரோட்டில் வந்தீங்கன்னா சமத்தூர், சமத்தூருக்கு மிக அருகில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. மொத்தம் ஒன்றரை ஏக்கரில் வந்து பார்த்தீங்கன்னா எண்பது சென்ட் வந்து நல்ல காப்பு மரமாகவும் எழுபது சென்ட் வந்து பார்த்தீங்கன்னா மரம் சரியான வளர்த்திங்க. அதில் வந்து எடப்புல போட்டாங்க. கட் பண்ணுற ஸ்டேஜில் இருக்குது, ரெண்டு ஸ்டேஜில் இருக்குது. இருந்தாலும் சுத்தமான செம்மண் பூமிங்க. காட்டை சுற்றியுமே வந்து பார்த்திங்கன்னா ஊர்கள் ஊருக்கு மிக அருகில் அமைஞ்சிருக்குது. ப்ளஸ் வந்து அக்கம் பக்கம் பூராமே வந்து வீடுகள் கட்டி குடியிருக்கிறாங்க. சமத்தூர் ஏரியாவில் நிறைய பேர் வந்து கேட்டிருக்கீங்க. அதுவும் சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸோட இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குதுங்க. கிணறு வந்து வீடியோவில் கவர் பண்ணி காமிச்சிருக்கோம். அருமையான ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி நம்ம பார்க்குறோம். உங்கள் ப்ராப்பர்ட்டி ஏதாவது சேலுக்கு இருந்தாலும் நீங்கள் கால் பண்ணி சொல்லுங்கள். உங்கள் ப்ராப்பர்ட்டியை மார்க்கெட் நிலவரத்துக்கு குயிக்காக சேல் பண்ணி தர்றோம்.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டியில் நீங்கள் தேவை அப்படின்னா ஃபென்சிங் மட்டும் போடுற மாதிரி வருங்க. மற்றபடி இந்த ப்ராப்பர்ட்டியில் எந்த வேலையுமே இல்லைங்க. சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். இந்த லேண்ட் ஓனர் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக அதாவது ஒன்றரை ஏக்கர் இருக்குதுங்க. ஒரு ஏக்கருக்கு வந்து எழுபது லட்ச ரூபா வந்து சொல்கிறாருங்க. நம்ம உடன் கிரயமாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து அறுபத்தி அஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு ஏக்கர் வந்து ஃபைனலாக முடிச்சு கொடுக்கலாம். அதுலேருந்து குறையுமா அப்படிங்கிற நேரில் உட்காந்து பேசணுங்க. அது ஒரு கோடி ரூபா பட்ஜெட்டில் நல்லா தோப்பு அமைச்சிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக சூட் ஆகுங்க. வடக்கு சரிவான காடு, சூப்பரான வாஸ்துக்கு இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. நீட்டான ஏரியாவில் பார்க்குறோம். வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணுங்கள், நம்ம சொல்லிடலாமுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஏரியாவில் வந்து சூப்பரான ஒரு வாட்டர் சோர்ஸுங்க. மெயின் வாய்க்காலம் வந்து இந்த லேண்டுக்கு பக்கத்துலேயே போகிறதுனால வாட்டர் சோர்ஸ்க்கு வந்து எந்த குறையுமே இருக்காதுங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான ப்ராப்பர்ட்டி தான் நம்ம பார்க்குறோம். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா யார் காட்டுக்குள்ளேயும் போக வேண்டியதில்லை. ஃபென்சிங் போட்டோம் அப்படின்னா யார் காட்டுக்குள்ளேயும் நம்ம போக வேண்டியது இல்லைங்க. நம்ம காட்டுக்குள்ளே போகலாம் வரலாம். அந்த அளவுக்கு செப்பரேட்டாக வந்து வந்துடும். கிணறு வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஒன்றரை ஏக்கரை பாக பாகத்தில் வந்து அட்ஜாயினில் வரதுனால அவங்க அந்த காட்டுக்குள்ளே இருந்தே நம்ம வந்து ஒரு வரப்பில் வந்து ஆன் பண்ணிவிட்டு ஆஃப் பண்ணிட்டு போயிடுவாங்க. அந்தளவுக்கு கிணறு வந்து ஓரத்தில் இருக்குதுங்க. நம்ம சொன்ன போர் வந்து இதானுங்க. அது வந்து போர் வந்து வெளியில் பார்க்குற சப்பு தான் போட்டிருக்காங்க. செப்பரேட்டாக இருக்குது. சப்பு ஓட்டுறதே இல்லைங்க. கிணத்துல நல்லா தண்ணி, அதை எங்கள் வீடியோவில் கவனி காமிச்சிருக்கோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தனி போர் வந்துடுது. ப்ளஸ் வந்து வாரத்தில் சரிபகுதி கூட்டு கிணறு கூட்டு ஃப்ரீ சீரீஸாக வந்துடுதுங்க. சின்ன ஒரு மாட்டுச்சாலை மாதிரி ஒன்று போட்டு வச்சுருக்காங்க. நம்ம ஃபார்ம் ஹவுஸ் வேணும் அப்படின்னு நம்ம எடுக்கிற மாதிரி இருந்தாலும் எடுத்துக்கலாமுங்க. நல்ல ஏரியாவில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. உடனே கால் பண்ணுங்கள், நல்லபடி பேசி பண்ணி கொடுத்துடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி தான் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று உங்களுக்கு உடனுக்குடன் வருங்க. நம்ம சொன்ன கிணறு வந்து இதானுங்க. எழுபது அடி ஆழம், தண்ணி வந்து மேலாப்பில் இருக்குது. அதுபோக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சொன்ன போரில் வந்து தண்ணி எந்த அளவுக்கு விழுகுது அப்படிங்கிற வீடியோவில் கவனி காமிச்சிருக்கோம். நல்ல ப்ராப்பர்ட்டிங்க. உடனே கால் பண்ணுங்கள், நல்லபடி பேசி பண்ணி கொடுத்துடலாம்.